அனைவருக்கும் வணக்கம். உலக நன்மைக்காக பிள்ளையார்பட்டி Sivasri Anna அவர்கள் இணையதள வாயிலாக நடத்தும் ஒரு கோடி முறை ஓம் சரவணபவ மந்திர ஜப நிகழ்ச்சி வரும் டிசம்பர் பதினாலு முதல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை நடக்க இருக்கின்றது. பக்த கொடிகள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் எல்லா வளங்களும் நலன்களும் கிடைக்க வேண்டுமாய் எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்று என்று உற்றுனை நாளும் கண்டுகொண்டு அல்புற்று எடுவேனோ தந்தியில் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபால செந்திலங்கண்டீர் கதிர்வேலா தென்பரம் குன்றில் பெருமாளே கண்டு கொண்டு அல்புற்று எடுவேனோ. நன்றி.